ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் good morning, happy Monday.
Good morning. ம்.
இன்னைக்கு வந்து எல்லாம் லீவு நேற்று போட்டு இன்னைக்கு எல்லாம் வேலைக்கு போகணும்.
ம்.
பாருங்க, ஆதிக்குட்டி வருங்க, குரங்குள்ளே போட்டு கொண்டுருக்காரு.
<laughs>
வெயில் அடிக்குது, இருந்தாலும் குரங்குள்ளே போட்டாச்சு.
ஆமா,
இன்னைக்கு கழட்டிக்கலாம்ல, வெயில் வந்துருச்சு.
இன்னும் நல்லா வெயில் வரட்டுங்க, அப்ப கழட்டிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ம்.
காய்கறிக்கு வாங்கிட்டு அப்படியே ஒரு சந்தை ஒரு ரவுண்ட் எடுத்து உங்களுக்கு விளாகாக எடுத்து போடுறோம்.
ம். ம்.
நாய்க்குட்டி வந்து நான் வாங்குறப்ப ஒருத்தர் விற்றுட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டு இப்போ நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பொம்னேரியன் நாய் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு நாய் தான் இருந்துச்சு.
ம்.
கோம்ப நாயா இல்லை சிப்பிப்பாறையா கன்னி சிப்பிப்பாறைன்னு தான் நினைக்கிறேன் இருந்துச்சு. ரெண்டு நாய்க்குட்டி பார்த்தேன். சரி போயிட்டு நம்ம காய்கறி பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே அதையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கோழிகள்லாம் வந்து இருக்குது நிறைய, அதையும் காட்டுறேன்.
ம்.
ஒரு நாளைக்கு குன்னத்தூர் சந்தையில் வித்தியாச வித்தியாசமாக கொண்டாடுவாங்க. முயல் கொண்டாடுவாங்க, கிளி கொண்டாடுவாங்க, அந்த மாதிரி நிறைய பூனை இந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க.
<laughs>
மொசு மொசு பூனை வாங்கி வளர்த்தலான்னு ஒரு ஆசை. பார்க்கலாங்க,
இன்னைக்கு என்னென்ன வித்தியாசமா கொண்டு வந்திருக்காங்கன்னு பாக்கலாங்க.
பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான காய்கறியும் வாங்குகிறோம், அப்படியே விளாக் எடுக்கிறோம்.
ம்.
வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
<laughs> என்ன நடக்குதுங்க? குல்ட்டியம்மா.
ஹாப்பியாம்மா தூக்கி விட்டுனா சந்தோஷமாம்மா.
மயிலம்மா, ஒரே சந்தோஷமா?
சரி வாங்க போகலாம்.
ஆ. ம். வெங்காயம்.
1.5 கிலோ 100 ரூபா.
ஆமா, பெரிய பெரிய வெங்காயமா இருக்குதுங்க.
நல்லா காஞ்சி போன காயாக இருக்குது நல்லா.
சின்ன வெங்காயம்
இப்போ குன்னத்தூர் சந்தையில் இவர் உட்காந்துருப்பார், பார்த்துங்க.
சொத்தது அது எப்படி போய்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பூண்டு.
கால் கிலோ.
ம் ஆமாம், பஸ் பிடிச்சி வாங்க ரெண்டு பேர்.
உங்களை முதல்ல விட்டா தானே நீங்க போயிட்டு எங்க பஸ்ல வர சொல்லுவீங்க.
எவ்வளோங்கண்ணா 4 காய்? பரவாயில்லையாண்ணா, நீங்கள் கம்மியாக தான் விற்பீங்களாட்டுக்குது. இல்லை 50 60ங்கிறாங்க ஒரு பக்கம். ஆ அதான் அதாங்க, வெயிட் போட்டு தான் கொடுக்குறாங்க.
ஆமா, அது தேங்காய் வெயிட் போட்டு தான் கொடுக்குறாங்க. ஆமா, 4 தேங்காய்.
சரி ஓகே, 4 தேங்காய் வாங்கியாச்சு. ம் ஓகே, சரி நான் வரேங்க. வீடியோ எடுத்துட்டுங்களா?
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கிறேம்மா.
நாங்க உங்க ஒரு வீடியோ மிஸ் பண்ணாம பாத்துட்டே
அப்படிங்களா? சரி சரி, செல்ஃபி எடுத்துக்கிறாங்க.
ஆதிரன் இங்க பாரு.
ம்
ஆதிரன்
அங்கே பாடுற, அங்கே பாடுறேன்னு இங்கே பார்க்க.
அண்ணா வாங்க.
சரிங்க, நீ சரி உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கு. ம் வாங்க, எல்லாம் குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க.
அதெல்லாம் சொல்லியாச்சு, எத்தனை நாள் சொல்லியாச்சு, காய் வாங்க வாங்கன்னா வரமாட்டேங்கிறாங்க.
ஆ சரிம்மா, சரி, பாய் பாய் பாய். எல்லாத்துக்கும் பாய் சொல்லிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பூரா இந்த அவரைக்காய் தான் இருக்குதுங்க. மெயினாக இந்த அவரைக்காய் தான். ஆ, நாட்டு அவரைக்காய், பட்டை அவரை வேணும்னு தொலாவிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே அவரைக்காய் தான் வச்சுருக்காங்க.
வீடியோ கொடுத்தா மட்டும் பத்தாது. அங்க பாருங்க. கேரட் தரேன், கேரட் தரேன். கேரட் கொடுத்து ஏமாத்த பாக்குறீங்களா?
கேரட் கொடுத்து நைஸ் பண்றாங்க ஆதிரன் குட்டிய. கம்மன் இருந்துட்டான் பாரு. பாரப்பா, உங்க வீட்டு தாக்கா வந்திருக்கிறேன், வேற யார்ட்டையும் போக மாட்டான். உங்க வீட்டு தான் வந்திருக்கிறேன் கம்மனு.
எங்கிட்ட வந்துக்கிறியோ?
ஆமா, பார்த்து வா. வண்டி மாட்டிட்டு.
ரெண்டு வண்டி சொந்துக்கு நடுவால வரலன்னா நான் எப்படி வருவேன்?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை. அப்புறம் இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்குது ஆடுகள் பாருங்க.
என்ன எம்பட வருஷத்துக்கு இருக்க மாட்டேங்குது தாடியோட காது பாருங்க மாமா, எத்த சொடுக்கும்னு.
டேஸ்ட். ஆமா, சரியான ஆடுகள், முரட்டு ஜீவன் நல்லா பாருங்க. எத்த எத்த தண்டி இருக்குது பாருங்க. என் இடுப்பு கொசரமே இருக்க மாட்டேங்குது. இது வந்து இது என்ன வந்து ஜமுனாமுத்தூர் ஆடு தானேண்ணா?
நம்ம ஊர்ல ஆடுங்க தானே.
ஜமுனாமுத்தூரா, ஜமுனாபுரி ஆடு பாருங்க எப்ப இப்படி இருக்கு பாருங்க.
ஜமுனாபுரி. எப்படி பார்த்துட்டே இருக்குது.
இங்க பாருங்க, இது வந்து செம்பிளி கடாய், செம்பிளி கடாய், செம்பிளி ஆடுகோ பாருங்க, செம்பிளி ஆடுகோ, செம்பிளி ஆட்டு குட்டி, இதெல்லாம் செம்பிளி ஆடுகோ. இது வந்து ஜமுனாமுத்தூர் ஆடுகோ. இதுவும் ஜமுனாமுத்தூர் ஆடுதான். காது எது எது நீட்டமாக்குதோ எல்லாம் ஜமுனாமுத்தூர். இதுகெல்லாம் நம்ம நாட்டாடுகோ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம நாட்டாடுகோ. பாருங்க, சின்ன சின்ன காதா இருக்கு பாருங்க. இவர் இந்த கலர் எப்படி இருக்கு பாருங்க.
இது செம்பிளி குட்டி தானா?
ஆமா, இது வந்து குரம்பையாடுன்னு நினைக்கிறேன். இது குரம்பையாடு தானேண்ணா? இது வந்து குரம்பையாடுகள், செம்பிளி ஆடு இல்லை, இது வந்து குரம்பையாடுகள்.
ஆமா, முடி பாருங்க எப்படி.
இந்த முடி வந்து சொற்ற தயாரிப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குட்டிகா, சின்ன சின்ன குட்டிகா. இதை விட குட்டிகளை காட்டுற வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் வந்து குரம்பையாட்டு குட்டிகள், குரம்பையாட்டு குட்டிகள். இங்கே வந்து பாருங்க, எல்லாம் இதெல்லாம் பால் ஊட்டுற குட்டிகள். சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கு. பாருங்க,
வாங்க
நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
தங்கம் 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 வாங்க.
தங்க மயிலே.
நல்லா இருக்கீங்களாக்கா?
இங்க பாருங்க. என்ன குரம்பையாட்டு குட்டி எல்லாம் இருக்க மாட்டுக்கு?
சரி சரிங்கண்ணா.
ஏன்னா குரம்பையாட்டு குட்டியும் இருக்க மாட்டுக்கு.
ஏ குறுமையாட்டு இல்லைண்ணா, கரிஞ்சிண்ணா, சண்டை கடை இருக்கும். சண்டை கடை, வெள்ளாடு, முட்டுக்கடை எல்லாம் முட்டுக்கடை இருக்கும்.
ஓஹோ, ஆ சரி, இந்த குட்டி வேறு சூப்பராக இருக்குல்ல.
இதுவும் பாருங்க எப்படி இருக்குது, வெள்ளை கருப்பு கலந்த மாதிரி.
ஆ, அருமையாக இருக்குல்ல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குட்டிங்க தான். இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இந்த சைஸ் பொறுத்து இருக்குண்ணா. 1500 வந்து குட்டி இருக்குங்கண்ணா.
1500. அந்த திங்கிது பாருங்க, அது என்ன ரேட்டு?
1500 குட்டி இருக்கு. இது வந்து 3 ரூபா சொல்லுதுண்ணா. கிடா குட்டிங்க, வெள்ளாட்டு குட்டி.
ஓ, 3 ரூபா.
இது பாருங்க காப்பி கட்டின இடத்துல.
கிடா குட்டிங்கன்னா 3 ரூபா.
சரி சரி.
சண்டை கடாய் இருக்குங்க. இதெல்லாம் சண்டை கடாய் இருக்கும். இதெல்லாம் சண்டை கடாய்.
ஆ, சூப்பராக இருக்கு. சந்தைக்கடாயின்னு அதுக்கு தனியாக பேர் இருக்குங்களா?
ஆமாங்க, முட்டுக்கடாய் அடிக்கரிஞ்சி தீக்கரிஞ்சி அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க.
ஓ ஆமா, முட்டை கடாய் அது.
அதான் சண்டை கடாயங்க.
ஓஹோ.
அதெல்லாம் அது ரகம் தான். இது இது அப்புறம் இது இது இதெல்லாம் அது ரகம் தான்.
ம் ஆ சே,
அப்புறம் அது இன்னும் பெருசெல்லாம் இருந்துச்சுலாம் கொடுத்துட்டேன்.
நல்லா வளர்த்தோன்னு ஆசையா இருக்குது, இட வசதியே இல்லைண்ணா.
இட வசதி இல்லை நமக்கு.
ஆமாண்ணா. சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாய்க்குட்டி சேல்ஸுக்கு. இது என்ன ரேட்டுண்ணா வருது?
3500.
3500. பொம்னேரியனுங்களா? இது என்ன நாய்ங்கண்ணா?
இது சிப்பி பாருங்கண்ணா.
சிப்பிப்பாறை. இது என்ன ரேட்டுண்ணா வருது?
இது 4 ரூபா வருதுங்கண்ணா.
ஒரு குட்டி, ஒரு குட்டி 4 ரூபாயா? Ela Gayu, Ela Gayu.
அந்த இடத்துக்குங்க.
1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
அந்த இடத்துக்குங்க.
இது என்ன நாயிண்ணா இது?
அதில் சாப்பிட்டாங்க.
இது என்ன ரேட்டுண்ணா வருது?
8 ரூபா வருதுங்க.
8000 ரூபா வருது. ஆண் நாய் தானுங்கண்ணா? இதுங்கண்ணா?
இது டேஷ் உண்டுங்க.
ஓ, இது என்ன ரேட்டுங்கண்ணா வருது?
4000 ரூபா வருதுங்க.
4000 ரூபா வருது. இது இந்த என்ன டாபரம் தானே இது? ரேட் வீலர்னு சொல்லுவாங்களா, அந்த வகை சேர்ந்ததுங்களா?
இல்லை இல்லைங்கண்ணா,
அது வேறங்கண்ணா. இதுங்கண்ணா?
இது லேபுங்கண்ணா.
Labour dog. இதுண்ணா என்ன ரேட்டுண்ணா?
இது உங்களுக்கு 5 ரூபா வருதுங்க.
5 ரூபா வருது. வார வாரம் சந்தைக்கு வருவீங்களா? ஓகே, பார்த்துக்குங்க. அண்ணன் குன்னத்தூர் சந்தையில் இருக்கிறார். ஓகே, இது 4 ரூபா சொன்னாங்க. ஒரு குட்டி 4 ரூபாய்ங்களாண்ணா? சரி, ஆண் நாய்ங்களாண்ணா? கன்னி சிப்பிப்பாறை பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பொடி குஞ்சுகள்லாம் விற்கிறாங்க. நல்லா இடம் இல்லை வளர்த்துறதுக்கு. அதனால பாருங்க, சேவல் வாங்க முடியாது சூழ்நிலை. பாருங்க, இங்கேயும் பொடி குஞ்சுக்கு தான் நிறைய இருக்கு.
புடி போட்டோ ஒன்று எடுக்கணும்.
<laughs> ஏன் போட்டோ எடுக்கிறீங்க?
எடுக்கணுங்கக்கா.
நீங்க சப்ஸ்கிரைபரா நீங்க? சரி சரி. ஏன் வார வாரம் வந்துடுவீங்களா? அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. அப்படிங்களா? வார வாரம் வந்துடுவீங்களாண்ணா? அப்படிங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. வேறு ஃப்ரெண்ட்ஸ், கோழிங்க இந்த 3 படி 2 படி போடுங்க. இதில் கேரட்டு கீழே வீசிட்டானா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வான் கோழி, அப்புறம் வந்து கிண்ணி கோழி, இது வந்து வாத்து, வெள்ளை கலர் வாத்து, இது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி வாத்து, நாட்டுக்கோழி குஞ்சுகோ. பாருங்க, எல்லாம் வளர்த்துறாங்க. இதில் 2 படி போடுங்கண்ணா. கடலக்காய் வந்து யாராவது பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ஏதாவது வீண் பண்ணின்னு வச்சுக்கோ, வச்சு வணக்கி விட்ரு, வணக்கி உனைய எத்தனை தடவை வாங்கி வாங்கி போடு. ஆ இதை சாப்பிட்லாங்க வேவிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வாத்து குஞ்சு எப்படி இருக்குதுன்னு அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இது வந்து வெந்தயக்கீரை தானே?
ஆமா, வெந்தயக்கீரை.
ம் ஒரு கட்டு.
எனக்கே வித்தியாசம் தெரியாது. சிறுகீரைன்னு.
சரி, 2 கட்டு எடுத்து கவரில் போட்டு வச்சுக்கோ.
ஆ
இப்போ சிறுகீரை எடுத்து மதியானம் கடையில் செஞ்சுக்கலாம்.
ஆ
ஒரு கீரை எடு, இந்தா சிறுகீரை கடையல்.
ஆ
சரியா? இந்த 3 கீரை எடுத்தாச்சு. கொடுத்தாங்க ஒரு கேரட்டு பையனுக்கு.
ஆமா, கேரட் கேரட்டா
பையன் தாங்க. இந்த காய் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்காய் தொலாவிட்டு இருந்த பச்சை அவரைக்காய். இது வந்து நாட்டு அவரைக்காய், இது வந்து பச்சை அவரைக்காய். இதுதான் நான் தொலாவிட்டு இருந்தேன், இது எடுத்தாச்சு, வாங்கியாச்சு. அப்புறம் பீட்ரூட் ஒரு கூறு, பச்சை மிளகா ஒரு கூறு எடுத்தாச்சு. ஓகே, வீட்டில் அரை கிலோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம் மாம்பழம் அரை கிலோ வாங்கிட்டு இருக்கிறோம். சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ?
அது கிலோ கணக்கு தானாக்கா? அது ஒரு அரை கிலோ.
அரை கிலோ வாங்கிக்கிறியா? சரி, அரை கிலோ வாங்கு. பாப்கார்ன், ஸ்வீட் கார்ன் வாங்கி அப்படியே கிடக்குது. நான் செய்ய சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? ஆ, செய்ய சொல்லி எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாங்க, கொண்டு வந்து அந்த இதுல வச்சு மறந்துட்டுங்க.
எத்தனை வாங்கி கொடுத்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற நீ. வேறு மறுபடியும் உருளைக்கிழங்கு கீழே போட்ட. இந்த இது கேரட்டு இந்த ரெண்டு பக்கம் வாங்கி வாங்கி கீழே போட்டாச்சு. சரி விடு, உளுந்ததை எடுக்க வேண்டாம். இங்கே வந்து திராட்சை வாங்கிட்டேன் பாரு. எல்லா பக்கம் ஒவ்வொன்று ஓசி கொடுக்குறாங்க, திங்கதான் பாட்டிக்கிறா.
மறுபடி பார்த்துட்டு தராங்க. சாமி.
சரி வாங்க வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு போயிட்டு சாப்பிட வந்தாச்சு.
ஆமாங்க.
ஹோட்டலுக்கு வந்துட்டோம். பாருங்க, காயத்ரி தோசையாக ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கிற. இதோட ஒன்பதாவது தோசை இது.
என்னது?
ஒன்பதாவது தோசை.
ஃபர்ஸ்ட்
பத்தாயிடுச்சா?
ஆமா, ஒரு காலத்துல மிஸ் பண்ணிட்டீங்க. ஆறு மண்டேங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சாதா கொண்டாந்து வச்சாங்க. இப்ப ரெண்டாவது சாதா வைக்கிறாங்க. அதானே பத்துங்கிறது இருக்கு.
தம்பிக்கு தூக்கம் வந்து தூங்கிட்டு இருக்கான்.
ஆமா, காலையில் நேரத்துல எழுந்திரிச்சான்.
ம்.